சொல்லவே வேண்டியதில்லை. அருமையான கலைஞராக அமைத்த மேலக்கள்ளங்குளம் கிராமத்தில் வாழ்கின்ற பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்கள் முன் பேசிக்கொண்டு நடித்துக் கொண்டும் உங்களை மகிழ்ச்சிகளில் ஆற்றிக் கொண்டிருப்பவன் உங்களால் வளரப்பட்டவன், உங்களில் ஒருவன், உங்களுக்கெல்லாம் சொந்தக்காரன், நமது தெய்வீக திருமணா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா சித்தர் பிறந்த ஊர் அருகாமையில் உள்ள சம்பவ சேர்ந்த அடியேன் சண்முகராஜா பப்புல் மற்றும்
பல வேஷங்கள் புரிய காத்துக் கொண்டிருக்கின்றன.
பொட்டு வச்ச என் தங்க கொண்ட ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு சொல்லி இழுத்து வரும் ஒரு தங்க ரதம், நீ தங்க கட்டி சிங்க குட்டி, ஓ பேரை சொன்னா பட்டி ரொட்டி, பொட்டு வச்ச என் தங்க கோட ஊருக்கு நீ மகுடம்.
என்ன பாத்தியா, நேற்று ராமேஸ்வரத்துல ஒரு கொலையாத்துட்டான்.
என்ன
இறந்தவனை சுமந்தவனை இறந்துட்டாங்க.
இறந்தவன அவன் ஏன் இருக்கிறேன்,
இல்ல, இறந்தவனை சுமந்தவனை இறந்துட்டான்.
சுமந்தவன் இறக்குறேன்.
காரணம், சுமக்கிறவன் அன்னைக்கு இந்த இறந்தவன் சொந்தக்காரங்க தண்ணி வாங்கி கொடுப்பாங்க. இவர்கிட்ட சரக்கு அடிச்சுட்டு தண்ணி சாப்பிடாதெல்லாம் உட்காந்துருப்பாங்க.
ஐயோ அதே மாதிரி புடிச்சா போல.
இப்படி கணக்கு வழக்கு பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
ஆமா,
இந்த தண்ணி சாப்பிட்டாலும் பணத்தை எப்படா தூக்குவாங்க, அடுத்த சரக்கு போடணும்ல, இவன் வேகமா ஓடி தூக்கிட்டு போங்க.
ஓஹோ,
அந்த பாட்டு என்ன வரி? இறந்தவன இவன் தான் இந்த தண்ணி அடிச்சவன் சுமந்துட்டு போறான்.
சுமந்தவனே இறந்துட்டேன்.
மறுவார இவன் செத்து போயிட்டான். என்ன இறந்தவன சுமந்தவன இறந்துட்டான். நான் கூட பெட்டிக்காரன் நினைச்சேன் தப்பா பாடுறான்ட்டு. அந்த பாட்டுல எவ்வளவு அர்த்தம். அப்ப என்ன தெரியுமா, எல்லா மனிதனுக்கும் பிறக்கும் போது பிறப்பொன்று ஒன்று இருந்தால் அது பொய், இறப்பு தான் மெய். எல்லாரும் இறக்கத்தான் போறோம். இறக்க போனாலும்
ஏமா திறக்க போகணும்.
சிறக்க போவோம்.
இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். இன்னைக்கு உலகம் சொல்ற அளவுக்கு வாழ்ந்த மனிதர்கள் யார் என்று கேட்டால்
ரெண்டு பேர் தான். ஒன்று ராமேஸ்வரம் பேக்கரும்பில் பிறந்த doctor A P J Abdul Kalam ஐயா அவர்கள். இரண்டாவதாக பசும்பொன் கண்டெடுத்த முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள். மறக்க முடியாத மனிதர்கள். இதை ஏன் சொல்ல வரேன்னா, நிறைய மனிதர்கள் சரித்திரம், மாமன்னர் மருதுபாண்டியர்கள் சரித்திரம் படைச்சிருக்காங்க. நிறைய மனிதர்கள் சரித்திரம்.
அவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் முன்னாடி நான் இன்னைக்கு உள்ள ஜெனரேஷன்ல சொல்றேன், இதெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க மேடையில காவல்துறை அதிகாரி குடிச்சிட்டு வண்டி ஓட்டாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, முக கவசம் போடுங்க, தலைக்கவசம் போடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. யார் கேட்கிறா? அவங்கள மாதிரி நம்ம வாழ்றோமா? வாழ்றதே கிடையாது. இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து சொல்றேன். தண்ணி அடிக்காதுன்னு பொண்டாட்டி சொல்றா. அந்த எங்க ஆத்தா தண்டட்டி போட்ட ஆத்தா உட்காந்துக்குவாரு.
அது சொல்ல நம்ம கேட்டா நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டாத, ஆக்சிடென்ட் கூடிக்கிட்டே இருக்கும். மரியாதைக்குரிய இன்னைக்கு எனது அன்பு தம்பி ஜெயபாண்டி கலையரசி அம்மாவும் சொன்னாங்க, இந்த ராஜ நடிகராக வேடமிட்டு நடிக்கும் சந்தனகுமார் மயங்க நல்லா படிக்க போட்டாப்புல, பொம்பளை பிள்ளை இல்ல. சந்தனகுமாருக்கு மூணு மயங்க தான், மூணு பிள்ளைகளும் பைக்கில் போயிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த பழக்கமும் கிடையாது. நம்ம நல்லா தான் போவோம், வர்றவே ஒழுங்கா வருவானா?
அதை பாத்துக்கிறேன்.
இன்னைக்கு மூணு பேருமே ஆக்சிடென்ட் தான். சந்தனகுமார் பிள்ளைய இன்னைக்கு மருத்துவமனையில, ராஜாஜி மருத்துவமனையில இருக்காங்க. எனக்கு கிடைச்ச நியூஸ் இன்னைக்கு சொல்றேன். அப்ப என்ன செய்யணும்? பெரியவங்க பெத்த தாய் தாப்பன் சொல்ல கேட்கணும், பெட்டிக்கார சொல்ற பப்புன்னு கேட்கணும், அதே சொல்ல பெட்டிக்கார சொல்ற மிருதங்கார் கேட்கணும், அதே மாதிரி ஆல்ரவுண்டுக்கார் சொல்றத தாளக்கார் கேட்கணும்.
கேட்கணும்.
இப்படி நடந்தாத்தான் நாடகத்துறையிலேயே முன்னேற முடியும், இந்த வாழ்க்கையிலேயே முன்னேற முடியும். ஹெல்மெட் எதுக்கு போட சொல்றாங்க காவல்துறை அதிகாரி? ஒரு கையில அடிபட்டா இன்னொரு கையை வச்சு சாப்பிட்டுக்கலாம், ஒரு காலில் அடிபட்டா இன்னொரு காலை வச்சு நடந்துக்கலாம். தலையில அடிபட்டு காதுல ரத்தம் வந்துச்சுன்னா எந்த மருத்துவமனையில காப்பாற்ற முடியுமா?
எப்படி முடியுமா?
ராஜாஜி மருத்துவ மருத்துவமனை தான் பாதுகாப்பு தானே.
ஹெல்மெட் ஹெல்மெட் பாதுகாப்பு தானே போட சொன்னாங்க.
நூறு ரூபாய வாங்கி காவல்துறை அதிகாரி ஆவியூர்ல போய் நாலு மாடி வீடு கட்ட போறது இல்ல, நம்ம பாதுகாப்பு தாயா.
நம்ம நினைக்கிறேன்.
உங்களை கெஞ்சி கேட்கிறேன், படிக்கிற பிள்ளைகளை என்ன கேட்டுக்கங்க. நம்ம நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் தாக்கல் பண்ணிட்டாங்க. பெண்களுக்கெல்லாம் நீங்க செல்ல பாக்குறீங்க, பாலியல் பலாத்காரம் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அஞ்சு வயசு சிறுமியை அறுபது வயசு கிழமை பாலியல் பலாத்காரம். நல்லா கேட்டுக்கோங்க. பப்புன்கார வந்து நாலு கொச்சை வார்த்தையை பேசிட்டு போறவன் பப்புன் கிடையாது. செல்லு பாருங்க, உங்களுடைய நானும் பிளஸ் டூ வரைக்கும் முடிச்சிருக்கேன், அல்ஜிப்ராவில இருந்து எல்லா கணக்கும் தெரியும். உங்களுடைய பாட புத்தக கணக்கா, காலேஜில் உள்ள கணக்கா, அதை பாருங்க. டிவி பாக்குற சீரியலை முதல்ல செல்ல பாக்குறத குறைங்க. பெத்த தாய் தாப்பே பிளஸ் டூ டென்த் படிக்கிற மாணவ மாணவிகளை மாணவங்க எப்படியாவது தப்பிச்சிருவாங்க. நமது பிள்ளைகளை பஸ்ல போய் ஏத்தி விட்டுவாங்க, கூட பிறந்த அண்ணன் தம்பி, இல்லாட்டா பெத்த தாய் தாப்பே ஏத்தி விட்டுவாங்க. இன்னைக்கு உலகம் வேற மாதிரி ஆகி போச்சு. என்ன செய்யறாங்கன்னே தெரியல. எந்த செல்ல எடுங்க, கொலை கொள்ளை கற்பழிப்பு, பன்னெண்டு கிலோ கஞ்சா கடத்தல், இதே நடந்துகிட்டு இருக்கு. தயவு செய்து உங்க காலில் கும்பிட்டு விழுந்து சொல்றேன், இன்னைக்கு உள்ள உலகத்துல எக்காரணத்தை கொண்டும் உலகத்தில் அழியாத செல்வம் ஒன்று இருக்கிறது என்றால் அது கல்வி செல்வம் ஒன்றுதான் அழியாத செல்வம். பிள்ளைகளை படிக்க வைங்க, படிக்க வைங்க. நீங்க எத்தனை நெல்லு மூட்டை வித்தாலும் சரி, இருக்கிற இடத்தை வித்தாலும் சரி, பிள்ளைகள் படிங்க. ஐயா உங்களுக்கு நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், டிவி பாக்குறத குறைங்க, செல்ல பாக்குறத குறைங்க, டியூஷன் படிங்க, பெத்த தாய் தாப்பே சொல்ல கேளுங்க, பப்புன்காரம் இல்லாத. ஆமா, காலையில பேச்சு வராது. அதனால உலகத்துல இந்த மேல கள்ளக்குளத்திலே நூறு அப்துல் கலாம் உருவாகணும், நூறு அன்னை தெரசா உருவாகணும், நூறு பேர் டாக்டர் ஆகணும், நூறு பேர் செவிலியர் ஆகணும், நூறு பேர் லாயர் ஆகணும், நூறு பேர் ஜட்ஜ் ஆகணும், நூறு பேர் ராணுவத்துக்கு போகணும், நூறு பேர் காவல்துறை அதிகாரி ஆகணும், நூறு பேர் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் போகணும், நூறு பேர் யூனியன் ஆபீஸுக்கு போகணும், நூறு பேர் மின்சார வாரியத்துக்கு போகணும், ஆயிரம் பேர்
விவசாயி ஆக வேண்டும்.
அப்பதான் சாப்பிட முடியும்.
நூறு பேர் எங்களை போன்று கலைஞர்கள் ஆக வேண்டும் சொல்லிக்கொண்டு, கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்கள் சொல்லிக்கொண்டு, இந்த நாடகத்தினுடைய தலை சிறந்த நடிகர்களையும்
தலை சிறந்த இசைக்கலைஞர்களையும் சிறந்த முறையில் அமைத்துக் கொடுத்த நாடக அமைப்பாளர் தோப்பூர் கண்டெடுத்த மிருதங்க சக்கரவர்த்தி அன்பு தம்பி நமது பி எஸ் மருது பி எஸ் மருது மிருதங்கஸ்ட் அவர்கள்
வருது
இந்த நாடகத்தை உங்களுக்கு சிறந்த முறையில் அமைத்துக் கொடுத்திருக்கிறார்.
எந்த நாடகமா இருந்தாலும் அன்பு தம்பி என்னைக்கு பார்த்தாலும் அந்த முகத்தை பாருங்களேன், கோபமே வராது. சிரிச்ச முகம் சீதேவிதான். சிறந்த முறையில் சங்கரதாஸ் சுவாமிகள் எழுதிய அத்தனை நாடகங்களையும் அன்பு தம்பி மருதை நாடுகள் சிறந்த முறையில் அமைத்து தருவார் சொல்லிக்கொண்டு பொதுமக்கள் அனைவரும் வருக வருக என வரவேற்கும் கே பசும்பொன் பாண்டியன் பிஏபிஎல் குடும்பத்தினர் மற்றும் மேலக்கள்ளங்குளம் கிராம பொதுமக்கள்
சார்பாக வருக வருக என வரவேற்று சாப்பாடியா அசைவமா
அருமையான சாப்பாடு உணவளித்த எனது அன்பு மேலக்கள்ளங்குளம் கிராமத்தில் வாழ்கின்ற பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் பரிமாறிய அன்பு உள்ளங்களுக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பிலும் தமிழ் கலாச்சார பாண்டி அவர்கள் சார்பிலும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தெய்வீக திருமணையா பாடலை பாடிவிட்டு எங்களது
கலைப்பணியை தெரிகிறது.
பசும்பொன்னிலே பிறந்த மகான் கதையை கேளமா,
பசும்பொன் பாண்டியன்ல
பசும்பொன்னிலே பிறந்த மகான் கதையை கேளம்மா.
அவர் மனிதர் இல்லை பழனி மலை முருகன் தானமா.
பசும்பொன்னிலே பிறந்த மகான் கதையை கேளம்மா. அவர் மனித நீலை பழனி மலை முருகன் தானம்மா.
இதை கேட்ட நெஞ்சில் அன்பு ஊற்றெடுக்கும், அதில் பட்டமரம் ஒரு பால் கொடுக்கும்.
இதை கேட்ட நெஞ்சில் அன்பு ஊட்டெடுக்கும், ஒரு பட்டமரம் அது பால் கொடுக்கும். பசும்பொன்னிலே பிறந்த மகான் கதையை கேளம்மா. அவர் மனித நீலை பழனி மலை முருகன் தானம்மா.
இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி,
இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி,
தென்மரவ சீமையிலே சேர்ந்ததொரு ஞானமணி,
தென்மரவ சீமையிலே சேர்ந்ததொரு ஞானமணி,
தென்பாண்டி சீமை தேசத்துக்கு ராசா,
தென்பாண்டி சீமை தேசத்துக்கு ராஜா,
செந்திவடி வேலன் சிந்தனையில் ரோஜா. பசும்பொன்னிலே பிறந்த மகான் கதையை கேளமா, அவர் மனிதர் இல்லை பழனி மலை முருகன் தானமா. சொத்து பத்து கோடி உண்டு பத்து வச்சு வாழ்ந்ததில்லை,
சொத்து பத்து கோடி உண்டு பத்து வச்சு வாழ்ந்ததில்லை.
சொந்த பந்தம் நூறு உண்டு பந்தம் என சொன்னதில்லை,
சொந்த பந்த நூறு உண்டு சொந்தமென சொன்னதில்லை.
ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு,
ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு.
தேவர் மறைவாளே நெஞ்சங்கள் புண்ணாச்சு. பசும்பொன்னிலே பிறந்தவா கதையை கேளமா, அவர் மனிதர் இல்லை பழனி மலை முருகன் தானமா. இதை கேட்ட நெஞ்சில் அன்பு ஊற்றெடுக்கும், அதில் பட்ட மரமும் ஒரு பால் கொடுக்கும்.
ஒரு பட்ட மரம் பால் கொடுக்கும்.
இதை கேட்ட நெஞ்சில் அன்பு ஊற்றெடுக்கும், அதில் பட்ட மரம் ஒரு பால் கொடுக்கும்.
திருமணம் என்பது கூட்டலம்மா, பிள்ளை பெறுவதென்பது பெருக்கலம்மா, வகையாய் வாழ்வதென்பது வகுத்தலம்மா, வாராய் பிரிவதும் தன் கழித்தலம்மா, மன வாழ்க்கை என்பது ஒரு கணக்கம்மா. இதை சொல்ல வந்தேன் இன்று உனக்கம்மா. கல்யாண ஆயிரங்காலத்து பயிரம்மா, கட்டினவ பொண்ணு கன்றும் உயிரம்மா. கல்யாண ஆயிரங்காலத்து பயிரம்மா, கட்டினவ பொண்ணு கன்றும் உயிரம்மா. அத புரிஞ்சாத்தான் பொண்ணு இது சொல்லுவதே நம்ம மண்ணு. அத புரிஞ்சாத்தான் பொண்ணு இது சொல்லுவதே நம்ம மண்ணு. கல்யாண ஆயிரங்காலத்து பயிரம்மா, கட்டினவ பொண்ணு கன்றும் உயிரம்மா. கொட்டி மேல கொட்டிடவே மந்திரங்கள் முழங்கிடவே மணமகள் கழுத்தினிலே தாலிக்கு தான் கட்டிடவே முடிச்சுட்டான், மூணு முடிச்சுட்டான். போடுறா புருஷன் போடுறா, முடிச்ச நிலச்சாத்தான் வாழ்க்கையில் சிறக்குது, முடிச்சையும் மதிச்சாத்தான் வாழ்வோ இனிக்குது. சேலையோட கொண்ட முடிவது எதுக்கு தெரியுமா? ஆண் மனசு பெண் மனசு இணையனு அதுக்கம்மா. முந்தான முடிச்சுக்குள்ள தன்னை விசைய பாரம்மா. முடிச்ச ஆபத்துக்கிட்டா எல்லா வழியும் தீருமா. பொண்ணு கலகி பொறுமையம்மா, உனக்கு இருந்தா பெருமையம்மா. அத புரிஞ்சாத்தான் பொண்ணு இது சொல்லுவதே நம்ம மண்ணு. அத புரிஞ்சாத்தான் பொண்ணு இது சொல்லுவதே நம்ம மண்ணு. கல்யாண ஆயிரங்காலத்து பயிரம்மா, கட்டினவன் பொண்ணு கண்டும் உயிரம்மா. வாழையடி வாழையாக வாழனு என்று சொல்லி வாசலில வாழ மரம் கட்டித்தான் வைக்கிறாங்க. வெட்ட வெட்ட தலைப்பது வாழையம்மா, என் கட்டங்களை நிலைநாட்ட வாழ்க்கையம்மா. மேகம் சூழ்ந்து விட்டா கதிரவன் ஒழிக்காது, சந்தேகம் வந்து விட்டா வாழ்வோ சிறக்காது. அக்கினிய சாட்சி வச்சு நடக்குது கல்யாணம். அக்கினிய பொண்ணு இருந்தா போட்டு நடக்காது. அம்மியத்தை மிதிக்கணும் அது சொல்லி வச்ச சடங்கு. அழிக்கணும் மதிக்கணும் அவன் சொல்லுக்கேனே அடங்கு. உச்சி விளக்கா இருந்தா குடும்பமும் தான் தொழிக்குமம்மா. அத புரிஞ்சாத்தான் பொண்ணு இது சொல்லுவதே நம்ம மண்ணு. அத புரிஞ்சாத்தான் பொண்ணு இது சொல்லுவதே நம்ம மண்ணு. கல்யாண ஆயிரம் காலத்து பயிரம்மா, கட்டினவ பொண்ணு கண்டும் உயிரம்மா. கல்யாண ஆயிரம் காலத்து பயிரம்மா, கட்டினவ பொண்ணு கண்டும் உயிரம்மா.